ஜீ தமிழில் சீரியல்ஸாக இருக்கட்டும், ரியாலிட்டி ஷோஸாக இருக்கட்டும், ரொம்பவே வந்து ரீச் ஆகிட்டு இருக்கு மக்கள் மத்தியில். ஸோ அந்த வகையில் dance Jodi dance reloaded three season three வந்து வரவிருக்கு. ஸோ ரசிகர்கள் மத்தியில் அதிக எதிர்பார்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு விஷயம் நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு நல்ல விஷயமும் இருக்குது. அதாவது ஸ்டார்டிங்கில் சன் மியூசிக், அதுக்கப்புறம் விஜய் தொலைக்காட்சி மூலியமாக ரொம்பவே ஃபேமஸான manimegalai அவர்கள் குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல பிரியங்கா தேஷ்பாண்டேக்கும் manimegalai அவர்களுக்கும் ஒரு சின்ன சலசலப்பு. அதனால் வந்துட்டு அவங்க இந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சியை விட்டு விலகி வந்துட்டாங்க. ஸோ விஜய் டிவியை விட்டே விலகி வந்துட்டாங்களா அப்படின்னு வந்து கேட்டால் தெரியாது. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விட்டு வெளியில் வந்துட்டாங்க, அது மட்டும்தான் ரசிகர்களுக்கு தெரிஞ்சது. பட் ஆனால் அதுக்கப்புறம் எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் manimegalai அவர்களை நம்ம வந்து பார்க்கவே முடியறதில்லை இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு வேறு வேறு அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் தொகுத்து வழங்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா ஜீ தமிழில் வரவிருக்கும் dance jodi dance season த்ரீல வந்துட்டு விஜே விஜயோட வந்து நம்ம சாரி ஆர்ஜே விஜயோட வந்துட்டு நம்ம manimegalai அவர்கள் தான் வந்து சேர்ந்து தொகுத்து வழங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி தாங்க கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஒரு செய்தி manimegalai ரசிகர்கள் எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவே இருக்குது. dance jodi dance அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி மக்களிடையே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு நிகழ்ச்சி தான். இந்த நிகழ்ச்சிக்கு manimegalai அவர்கள் ஹோஸ்ட் பண்ணுறாங்க, அதுவும் நம்ம ஆர்ஜே விஜயோட வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து தெரிஞ்ச உடனே ரசிகர்கள் பலரும் அவங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, ஜட்ஜஸ் வந்து பாபா பாஸ்கர், ஸ்னேகா மேம், சங்கீதா மேம் இவங்க மூணு பேர் தான் இருந்தாங்க. ஸோ இந்த மூணு பேர்லேயுமே யாரோ ஒருத்தவங்க வந்து மாற்றமும் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு சில செய்திகள் வருது. அஃபிஷியலான நியூஸ் வர வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.